ஹலோ வணக்கம், மவிதா ஹியர். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா how to use WhatsApp for marketing அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எல்லாரும் கண்டிப்பாக பிஸ்னஸ் தான் பண்ணிட்டு இருப்பீங்கன்னு நம்புறேன். அட் the same time நம்ம எல்லாருமே WhatsApp யூஸ் பண்ணியிருப்போம். பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால் கண்டிப்பாக பிஸ்னஸ் WhatsApp யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் இப்போ சொல்ல போகிற இந்த 6 விஷயத்தை நீங்கள் உங்கள் பிஸ்னஸ் WhatsAppல செட் பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் பிஸ்னஸ் கண்டிப்பாக 2 மடங்கு க்ரோத் ஆகும். ப்ளஸ் உங்கள் பிஸ்னஸில் பாதி வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். இந்த வீடியோவை சேவ் பண்ணிக்கோங்க. உங்கள் பிஸ்னஸ் பண்ணுற ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா கிரியேட் பிஸ்னஸ் ப்ரொஃபைல். நம்ம WhatsApp business பண்ணுறோன்னா ப்ரொஃபைல் கண்டிப்பாக இம்பார்ட்டன்ட். நம்மளோட நேம், கம்பெனியோட லோகோ, கம்பெனியோட அட்ரஸ், என்னென்ன மாதிரி சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறோம், கம்பெனியோட மெயில் ஐடி, கம்பெனியோட வெப்சைட், இப்படி எல்லா இன்ஃபர்மேஷன் கொடுத்து ஒரு ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணிக்கணும். இப்படி நம்ம ப்ரொஃபைல் செட் பண்ணுறது மூலியமா கிளைண்ட் நம்மளோட ப்ரொஃபைலை பார்த்தாலே என்னென்ன மாதிரியான சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறோம், கம்பெனியோட அட்ரஸ், மெயில் ஐடி, வெப்சைட், அதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷன் அவங்க தெரிஞ்சுப்பாங்க. இந்த ஸ்க்ரீன்ஷாட் பார்த்தாலே தெரியும் எப்படி ஒரு நல்ல ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணுறதுன்னு. செகண்ட் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா QR codes. QR codes create பண்ணுறது மூலியமா கஸ்டமர்ஸால நமக்கு டைரக்டாக சேட் பண்ண முடியும். நம்ம போடுற வீடியோஸ், அட்வர்டைசிங், சோஷியல் மீடியாவில் QR codes add பண்ணிக்கிட்டோம்னா கஸ்டமர்ஸ் நம்மளை ஈஸியாக கான்டாக்ட் பண்ணுவாங்க. மூணாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ப்ராட்காஸ்ட் லிஸ்ட். நம்ம எல்லாருமே WhatsAppல குரூப் கிரியேட் பண்ணி யூஸ் பண்ணியிருந்திருப்போம். ஆனால் பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ப்ராட்காஸ்ட் ரொம்பவே இம்பார்ட்டன்ட். ப்ராட்காஸ்டில் நம்மளால் 256 மெம்பர்ஸ் வரைக்கும் ஆட் பண்ணிக்க முடியும். காமனாக குரூப் கிரியேட் பண்ணி கிளைண்ட்ஸ் ஆட் பண்ணுறதை விட இந்த மாதிரி ப்ராட்காஸ்ட் கிரியேட் பண்ணி நம்மளால் ஒரே டைமில் மெசேஜை ஷேர் பண்ணிக்க முடியும். இது குரூப் மாதிரி தானே நினச்சா கண்டிப்பாக இல்லைங்க. நம்ம ப்ராட்காஸ்ட் மூலயமா ஒரு 100 மெம்பர்ஸ்க்கு மெசேஜ் சென்ட் பண்ணுறோன்னா பார்ட் ஆஃப் the குரூப்னு இல்லாமல் அந்த 100 மெம்பர்ஸ்க்கும் இண்டிவிஜுவலாக மெசேஜ் சென்ட் பண்ண மாதிரி இருக்கும். இந்த ப்ராட்காஸ்ட் யூஸ் பண்ணுறதுல ட்ராபேக்கும் இருக்குது. நம்ம மெசேஜ் சென்ட் பண்ணுறப்போ அதை டெலிட் பண்ணணும்னா 2 ஆப்ஷன் அவைலபிளாக இருக்கும். ஒன்று டெலிட் ஃபார் மீ, இன்னொன்று delete for every one. But ப்ராட்காஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் டெலிட் ஃபார் மீ ஆப்ஷன் மட்டும்தான் அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம கொடுக்குற இன்ஃபர்மேஷனை பார்த்து கவனமாக கிளைண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுன்றதை மைண்டில் வச்சுக்கோங்க. இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா கிளைண்ட்ஸ் நம்மளோட நம்பரை சேவ் பண்ணியிருந்தால் மட்டும்தான் நம்ம ப்ராட்காஸ்ட் மூலயமா அனுப்புகிற மெசேஜ் அவங்க ரிசீவ் பண்ண முடியும். நாலாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா செட் FAQ. FAQ set பண்ணுறது மூலியமா கிரேட் வேல கிளைண்ட்டோட காமன் இன்கொயரிஸை அட்ரஸ் பண்ணி ஒரு நல்ல இன்ஃபர்மேஷனை ப்ரொவைட் பண்ண முடியும். இந்த மாதிரி பண்ணுறதுனால கிளைண்ட்டு கூட ஒரு நல்ல கம்யூனிகேஷன் பில்ட் ஆகும். எக்ஸாம்பிளுக்கு கம்பெனி அட்ரஸ், வெப்சைட், என்னென்ன மாதிரியான சர்வீஸ் ப்ரொவைட் பண்ணுறோம், ப்ராடக்ட் இன்ஃபர்மேஷன், இப்படி காமனான இன்கொயரிஸை லிஸ்ட் அவுட் பண்ணி அதுக்கு ஷார்ட்கட் கீஸ் செட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஷார்ட்கட் கீஸ் செட் பண்ணுறது மூலியமா கிளைண்ட்டோட இன்கொயரிஸ்க்கு குயிக் ரிப்ளை கொடுக்க முடியும். நம்ம ப்ரொவைட் பண்ணுற இன்ஃபர்மேஷன் ஷார்ட்டாகவும் இருக்கணும், at the same time direct and clear இன்ஃபர்மேஷனாக இருக்கணும்.
ஈஸியான வேல கஸ்டமர்ஸால் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரியும் இருக்கணும். நம்ம ப்ரொவைட் பண்ணுற டீட்டெயில்ஸில் இன்ஃபர்மேஷன் அதிகமாக இருந்துச்சுன்னா அதுக்கு ரெலவெண்ட்டான பேஜஸ் ஆர் லிங்க்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு ப்ராடக்ட் இன்ஃபர்மேஷனாக இருந்துச்சுன்னா அதுக்கு ரெலவெண்ட்டான பேஜஸ் ஆர் லிங்க்ஸ் ஆட் பண்ணிக்கிறது மூலியமாக கஸ்டமர்ஸ் இன்னும் டீட்டெயில்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. ஃபிஃப்த் ஒன் என்னென்னு பார்த்தீங்கன்னா WhatsApp tools. WhatsApp business பண்ணுறதுக்கு நிறைய டூல்ஸ் அவைலபிளாக இருக்குது. அதில் one of the important tool தான் Chatbot. இந்த Chatbot எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு கீழே கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த Chatbot use பண்ணுறதுனால எனி டைம், அதாவது 24/7 கஸ்டமர்ஸோட இன்கொயரிஸ்க்கு ரெஸ்பாண்ட் பண்ண முடியும். ஈவன் அவுட் சைட் பிஸ்னஸ் கார்ட்ஸ்லையும் அவைலபிளாக இருக்குது. Chatbot use பண்ணி ஆட்டோமேட்டாக உங்களோட க்ரீட்டிங்ஸ், ஆஃபர்ஸ், சர்வீசஸ்லாம் அனுப்பிக்க முடியும். நம்ம மெசேஜ் சென்ட் பண்ணுறோன்னா அதை எத்தனை பேர் ரீட் பண்ணியிருக்காங்க, எத்தனை பேர் இன்னும் ரீட் பண்ணணும், எத்தனை பேர் ரிப்ளை பண்ணியிருக்காங்க, இன்னும் எவ்வளோ பேர் ரிப்ளை பண்ணணுன்ற ஓவரால் ரிப்போர்ட்டும் நமக்கு கிடைச்சிரும். இந்த மாதிரி நிறைய CRM WhatsApp பிஸ்னஸ்லாம் கிடைக்கும். இந்த மாதிரி டூல்ஸ் யூஸ் பண்ணுறதுனால கஸ்டமர்ஸ் கூட கம்யூனிகேஷனும் பில்ட் ஆகும். சிக்ஸ்த் ஒன் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிஸ்னஸில் ஒரு இம்பார்ட்டண்டான ரோல் ப்ளே பண்ணுறது அட்வர்டைசிங். நம்ம அட்வர்டைசிங் பண்ணுறது மூலியமாக தான் நம்ம என்னென்ன மாதிரியான சர்வீஸ்லாம் ப்ரொவைட் பண்ணுறோம் அப்படின்றது கஸ்டமர்ஸ்க்கு தெரிய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி அட்வர்டைசிங் பண்ணுறத WhatsApp மூலியமாகவும் நம்ம பண்ணலாம். நீங்கள் ஃபேஸ்புக், லிங்க்டின் அது மூலியமாலாம் அட்வர்டைசிங் பண்ணுறீங்க, பெய்ட் ஆட் பண்ணுறீங்க அப்படின்னா WhatsApp மூலியமாகவும் அட்வர்டைசிங் பண்ணலாம். இப்போ லேட்டஸ்ட்டாக WhatsApp, Facebook, Instagram எல்லாமே மெட்டாங்கிற குரூப்புக்கு கீழே இருக்கிறனால மெட்டா மூலியமாகவே WhatsAppல அட்வர்டைசிங் பண்ணலாம். உங்களுக்கு ரெவன்யூ வரும். உங்கள் ப்ராடக்ட்க்கு அட்வர்டைசிங் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா மெட்டா ஆட்ஸ் மூலியமாகவே உங்கள் பிஸ்னஸ்க்கு நீங்கள் அட்வர்டைசிங்கும் கொடுக்க முடியும். இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். உங்கள் பிஸ்னஸ்க்கு Marketing பண்ணணும், உங்கள் பிஸ்னஸ்க்கு லீட் ஜென்ரேட் பண்ணணும், உங்கள் பிஸ்னஸை பிராண்டிங் பண்ணணும்னா நாங்கள் இந்த இண்டஸ்ட்ரியில் 8 இயர்ஸாக இருக்கோம். இதை பற்றின ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நீங்கள் எங்களை கான்டாக்ட் பண்ணலாம்.